கோவையில் நடைபெற்ற மாநில அளவிலான வாள்வீச்சு போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் உற்சாகத்தோடு கலந்து கொண்டனர். ஒலிம்பிக் விளையாட்டில் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் ஃபென்சிங் எனும் வாள்வீச்சு விளையாட்டுப் போட்டிகளில் தமிழக மாணவ மாணவிகள் கூடுதல் கவனம் செலுத்த துவங்கியுள்ளனர். இந்நிலையில் கோவையில் தமிழ்நாடு வாள்வீச்சு சங்கம் மற்றும் கோயம்புத்தூர் வாள்வீச்சு சங்கம் ஆகியோர் இணைந்து சரவணம்பட்டி பகுதியில் மாநில அளவிலான வாள்வீச்சு விளையாட்டுப் போட்டியை நடத்தினர். தனியார் பள்ளி வளாகத்தில் நான்கு நாட்களுக்கு நடைபெற்ற இந்த போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு இப்போட்டியில் தேர்வு செய்யப்படும் வீரர் வீராங்கனைகள் தேசிய அளவிலான போட்டிகளுக்கு அனுப்பப்படுவர் என போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் கருணாமூர்த்தி மற்றும் தியாக நாகராஜ் ஆகியோர் தெரிவித்தனர்.
இப்போ இங்கே நடந்துட்டு இருக்கக்கூடியது ஒவ்வொரு அஹ், அதாவது என்ன சொல்லுவோம்னா எஜுகேஷன் இயரில் நான்கு ஈவெண்ட் நடக்கும். Senior, junior, sub junior and கேடட்னு சொல்லக்கூடிய நாலு பிரிவுகளில் வாள் விளையாட்டு போட்டிகள் மாநில அளவு நடைபெறும். இப்போ இங்கே நடந்து கொண்டு இருக்கக்கூடிய போட்டியானது சீனியர் ஜூனியருக்கான ஒரு போட்டிகளானது. இந்த போட்டியில் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மாவட்டங்களைச் சேர்ந்த கிட்டத்தட்ட நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட வாள் வீரர்கள் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மூணு நான்கு நாட்கள் நடைபெறக்கூடிய போட்டி. இன்று வந்து சீனியர் பாய்ஸ் நடக்குது, நாளைக்கு வந்து ஜூனியர் பாய்ஸ் நடக்கும், நாளை மறுநாள் வந்து உங்களுக்கு வந்து சீனியர் கேர்ள்ஸ் நடக்க போகுது. அதுக்கடுத்து நான்காவது நாள் வந்து ஜூனியர் கேர்ள்ஸ் நடக்குது. ஏன்னா ஒரு கூட்டம் அதிகமாக சேர வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல நிலையில் நடைபெறணும், இந்த போட்டி நடைபெறும் நடைபெற வேண்டும் என்ற காரணத்தினால எல்லாம் பிரித்து பிரித்து வச்சுருக்கோம் நாங்கள்.